உங்க பேர் சொல்லுங்க.
Very good evening. So என் பேர் கௌதமன் பாலசுப்ரமணியம். என்னோட கம்பெனி நேம் வந்து யாக்னா குரூப். அதில் ஒன் ஆஃப் the service இது வந்து பினாக்கல் ப்ரைட் ஆஃப் எக்ஸலன்ஸ்னு சொல்லிங்க. இன்னைக்கு உலக மகளிர் தினம், இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே. ஸோ இந்த அன்னைக்கு வந்து first woman entrepreneur awards function Radisson ப்ளூவில் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு சீஃப் கெஸ்டாக வந்த வனிதா மணி மேம், அதுக்கப்புறம் ஆர்த்தி விஸ்வநாதன் மேம், அப்புறம் தேன்மொழி மேம். ஸோ எல்லாருக்கும் ஒரு பிக் thanks. ஒரு அவுட் ஆஃப் 85 விமன்ஸ்ல 31 விமன்ஸ் வந்து இங்கே செலக்ட் ஆயிருக்காங்க அவார்டுக்கு. ஸோ என்ன மோட்டோனா, we are not even collecting single penny for registration fee, for anything. Like who deserves, they really deserves. And season 2 Pink Day, National Pink Day அன்னைக்கு கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நிறைய அவார்ட்ஸ் ஷோஸ்லாம் கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். யார் யார் டிசர்வோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு ரெகக்னேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் மோட்டோ. அந்த க்ரைட்டீரியா வந்து எப்படின்னா, ஒரு 3 வருஷமாவது அவங்க தொழில் ஆரம்பிச்சு இருக்கணும். அண்ட் then first woman ஆண்டர்பனராக இருக்கணும். ஒரு தாத்தா ஜென்ரேஷன், அப்பா ஜென்ரேஷன் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த ஜென்ரேஷன்ல ஒரு காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமோ, ஒரு மேரேஜ்க்கு அப்புறமோ முன்னாடியோ, ஸோ அவங்க தான் இந்த பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கணும். அப்படி ஃபர்ஸ்ட் ஆண்டர்பனர்ஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் நான் ஒரு க்ரைட்டீரியா வச்சு.
யாக்னா குழுமம் வழங்கிய ஃபெனலக் பிரைட் ஆஃப் எக்ஸலன்ஸ் விருது, முதல் பெண்கள் தொழிலதிபர் விருது சீசன் 1 சர்வதேச மகளிர் தினமான மார்ச் 8ஆம் தேதி கோயம்புத்தூர் ரேடிசன் ப்ளூ நட்சத்திர விடுதியில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பிரம்மாண்ட நிகழ்வை யாக்னா குழுமத்தின் நிறுவனர் மற்றும் உரிமையாளர் ஜி.பி. கௌதமன் பாலசுப்ரமணியம் தொடங்கி வைத்தார். விழாவில் 31 பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சிக்கு ஆதரவு வழங்கிய ஆதரவாளர்களுக்கும் பங்காளர்களுக்கும் சிறப்பு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன.
நான் ஹெர்பாலிக்காங்கிற பேரில் கம்பெனி வச்சுருக்கேன். இதில் நாங்கள் herbal napkins, bamboo, cotton pads இதெல்லாம் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் பேட்ஸ் யூஸ் பண்ணுற வாசி இச்சிங், ரேசஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது இருக்கும். பீரியட்ஸ் டேஸில் நிறைய இஷ்யூஸ் வரும் லேடிஸ்க்கு. அந்த மாதிரி இஷ்யூலாம் இல்லாமல் இருக்கும். நான் இந்த ஃபீல்டுக்கு ஏன் வந்தேன்னா, எனக்கு நிறைய பர்சனலாக இது இஷ்யூ இருந்த வாசி நான் ட்ரைனிங் போய் கற்றுக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட ட்ரைனருக்கு 8 இயர்ஸ்க்கு முன்னாடி அப்துல் கலாம் அவார்டு கிடச்சிது. அதனால எனக்கு ரொம்ப என்கரேஜாக இருந்தது. சரி, இதை நம்ம பண்ணி நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பித்தேங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப ஸ்லோவாக இருந்தாலும் இப்போ ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லாவும் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய லேடிஸ் என்கிட்ட வாங்கி சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த பினாக்கல் ப்ரைட் ஆஃப் எக்ஸலன்ஸுங்கிற அவார்டு எனக்கு கிடச்சிருக்கு. அவங்க ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க எனக்கு. இங்கே ஒர்க் பண்ணுற பொண்ணு வந்து என்னோட கஸ்டமருங்க. அவங்க யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு என்னோட ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி எனக்கு இந்த அவார்டு கிடச்சிருக்கு.